வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முள்ளங்கி சாம்பார் பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி வந்து அந்த ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா இருக்கும். அந்த மாதிரி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முள்ளங்கியை வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ முள்ளங்கி பாருங்கள், லைட்டாக ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. எடுத்துட்டு நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். தாளிப்புக்கு நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் முள்ளங்கி வதக்குனதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குதுன்னா ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம இந்த வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான், இந்த அளவு தான் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது பொரிஞ்சோன்னே போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டோடனே கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோன்னே தான் பச்சை மிளகாய் போடுவேன். சம்டைம்ஸ் பெருசு இருக்குது, அதனால வெங்காயம் போட்டோன்னே பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இந்த பூண்டு லைட்டாக எண்ணெயில் வதங்கினோன்னே நம்ம இந்த வெங்காயம் போட்டுடலாம். ஒரு 20 செகண்ட் அவ்வளோதான். இது வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர்றப்ப நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, லைட்டாக வந்து இந்த கண்ணாடி பதம் சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இந்த தோல் லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து சுருங்குறப்ப நம்ம முள்ளங்கியை போட்டு ஒரு கலக்கிட்டு அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த முள்ளங்கியை போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். சாம்பார் தூள் பாருங்க, இது வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா நிறச்சி 2 ஸ்பூன் போடுறேன். அதே மாதிரி வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுடலாம். இதோடைய கல்லுப்பு 1 ஸ்பூன் போடுறேன்.
இதெல்லாம் போட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்படி ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இந்த லைட்டாக அந்த எண்ணெயில் வதங்குறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் வரும். இது இப்போ நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியிலேயே வந்து காய் வெந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, பருப்பு வேக வச்ச தண்ணியும் இருக்குது, அதுவும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த ரெண்டு தண்ணியில் வெந்தாவே கரெக்டாக இருக்கும். காய் வெந்தோடனே நம்ம பருப்பை லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிட்டு ஊற்றிடலாம். பருப்பு லைட்டாக கடைங்க, ரொம்ப கடைஞ்சா அது கூழாட்டம் நல்லா இருக்காது. நான் லைட்டாக அது கடைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரம் தூக்கலாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பருப்பு ஊற்றுறோம்ல, அதனால உப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக தெரியணும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க கல்லுப்பு. பருப்பு பாருங்க, சும்மா ஒன்றும் பாதியமாக கடைஞ்சா போதும். ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தலையும் இதிலே போட்டு வைங்க. காய் வெந்தோன்னே நம்ம ஊற்றிக்கலாம். இந்த பருப்பு வந்து ஸ்வீட்டெல்லாம் பண்ணுறதுக்கு தான் பருப்பு வந்து நல்லா கொழைய வேக வச்சா நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு இந்த ஸ்டேஜ் அளவு வேக வைங்க போதும். ஒரு 80% வேக வச்சுட்டு லைட்டாக இப்படி கடைஞ்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தண்ணி அளவு பாருங்கள், இந்த அளவு இருந்தால் தான் பருப்பு ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்தோன்னே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள் நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. பருப்பு ஊற்றிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முள்ளங்கி ரொம்ப நல்லது, Cancer செல்ஸ் எல்லாம் கில் பண்ணும். முள்ளங்கியை சேர்த்திக்கோங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லா அளவு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.